Okay, okay, okay. போய் எடுத்து மோய். ஏதோ என்னால் முடிஞ்சது லொக்கேஷனாவது காட்டுவோம். இங்கே இருக்கிறது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலிகை. இது வந்து நித்திய கல்யாணி. இதோட மகத்துவம் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இந்த பூவை வந்து ஒரு 15 பூ போட்டுக்கலாம். போட்டு காலையிலேயே காய்ச்சிட்டு வடிகட்டி குடிச்சிடணும் வெறும் வயிற்றுல. குடிச்சிட்டு வந்தால் ஆரம்ப நிலை சர்க்கரை அப்போ தான் ஸ்டார்டிங்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூ 48 நாள் குடிச்சிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக ஃபினிஷ், அதோட வராது, இருக்காது சர்க்கரை, சர்க்கரை வியாதி. நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது என்னது? பிச்சிருவோம். இது வந்து கீரை. என்ன கீரை? பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து கண்ணுக்கு ரொம்பவும் குச்சியானது. ஓகே. இது வந்து இது பிக்க முடியாது, பிக்கலாம், பிடுங்க முடியாது, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அருவாள் மனை பூண்டு. இது பேர் வந்து அருவாள் மனை பூண்டு. யாராவது வெட்டிக்கினாங்கன்னு வைங்களேன், இதை கசக்கி அந்த வச்சு அந்த அந்த இடத்துல வச்சு கட்டினோம்னா சீக்கிரம் ரணம் ஆறும்.
இது என்ன மூலிகைன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இதே மாதிரி ஒன்று இருக்கும், வேலை செடின்னுட்டு வெள்ளையாக இருக்கும் அது பூ. அது வந்து தலைவலிக்கு ரொம்ப நல்லது, தலையில் வச்சு படுத்துக்கிட்டோம்னா. நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அதையாவது பார்ப்போம், மூலிகையாவது. இது பாருங்க, இதுதான் அம்மான் பச்சரிசி. எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஜிஜி மோகன் ப்ரோ வாங்க, வணக்கம். என்னது இது, எப்போ பாரு லைவ் போட்டு வரீங்க. நேற்று ஒரு லிங்க்கு கொடுத்தீங்களே உங்களோட ஃபஸ்ட்டு சேனலுன்னுட்டு, அது போகவே போட்டால் போகவே வரவே இல்லை, சேனலே காட்டவே இல்லை. அவர் நேத்தி பறந்துட்டு இருப்பார், வருவார், ஒன்லி லைக் போடுவார், ஒரே வார்த்தை தான் பேசுவார், போயிடுவார். இந்த அம்மான் பச்சரிசி வந்து வெயிட் வெயிட் இப்படி கிள்ளனோம்னா பால் வரும். இந்த பால் வந்து குட்டி குட்டியாக மரு கிளம்புது பாருங்க. அந்த இடத்துல எனக்கு கையில் கூட, நான் ஃபோன் பிடிச்சிங்கிறேன், கையில் ஒரு இடம் வந்தது இருந்தது. இப்படி இருக்குன்னா அந்த மரு மேலே இங்கே வச்சிடணும். இந்த பால் இப்படி வச்சுட்டோன்னு வைங்களேன், அப்படியே காஞ்சி போகுது அந்த மரு. பெருசானா நிறைய வைக்கணும், 4-5 நாள் அப்படி தொடர்ந்து வச்சுக்கினே இருக்கணும். ரொம்ப குட்டியான்னு வச்சுக்கோங்க, ஒரே நாளில் போயிடுது. இந்த அம்மான் பச்சரிசி பால், இந்த பால் வச்சாக்கா புட்டோன்னே பால் வருது பாருங்க.